வாங்கம்மா, வாங்க வாங்க. பாப்பா அபிஷா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
சூப்பர், சந்தோஷம். உட்காருங்க. உங்களுக்கு இதுதான் வரவேற்பறை.
அப்படியா? ஆ சரி.
இவங்க தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்காங்க.
இன்னைக்கா?
ஆமாம், இப்போ தான் உங்களுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தாங்க.
ஆ சரி.
மணிமேகலை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம், இந்த செல்லில் போடு இங்கே. ஆ சரி.
ஆ, அவங்க தான்.
ஆ சரி.
அவங்க அம்மா, அவங்க அவங்க அப்பா, பசங்கள்லாம் உள்ளே இருக்காங்க.
ம் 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 சரி.
பிரேம ஞாபகம் வச்சுருக்கீங்களா?
ஆமாம்.
பாப்பா எப்போ கிளம்புனீங்க?
இல்லை, ஏழு மணிக்கு வீட்டில் இருந்து கிளம்புனோம்.
இன்னைக்கு காலையில
ஆ, ஏழு மணிக்கு கிளம்பி இன்னும் இப்போ ஏழு மணி ஆக போகுது.
இப்போ தான் வந்து சேர்ந்தோம். ம்
ஆ, இன்றைக்கி மதியானம் நீங்கள் லைவில் வரலையே, பார்க்க தூங்கிட்டீங்களோ?
நாங்கள் பஸ்ஸில் வந்துட்டு இருந்தோம்.
சாப்பிட்டு சாப்பிட்டீங்களா மதியானம் சாப்பாடு?
தூங்கல, அந்த பஸ்ஸில் கேட்கல, சவுண்டு கேட்கல.
ஆ ஆ. தம்பி தம்பி பேர் என்ன பேர்?
அஜய்.
அஜயா? அஜய் அபிஷாவா?
ஆமாம்
பேர் கரெக்டாக சொல்கிறேன்னா தப்பாக சொல்கிறேன்னா?
சரி.
சரி. இவங்க வந்து அம்மா கலைச்செல்வி தக்கலை.
ஓ, நல்லா இருக்கீங்களா?
ஆமாம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கீங்க இன்னைக்கு.
இவங்க இப்போ தான் வந்தாங்க.
ஆ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தாங்க.
ம் ம்
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்களும் வந்திருந்தீங்கன்னா தம்பி இன்ன வரைக்கும் முதல்ல கூட சண்டை போட்டு குளியல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க தொட்டிக்குள்ளே, ஸ்விம்மிங் பூல் தொட்டியில்.
ம் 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 ம்
முதல்ல குத்திருச்சா கட்டு?
முதல்ல ஏன் கிடக்கு?
ஆ, முதல்ல கிடக்கு முதல்ல கிடக்கிறதும் பயப்படாமல் போய் ஒன்று முதல்ல நாங்கள் பிடிச்சே ஆகணும்னு உள்ளே போய் குளிக்கிறாங்க. எப்படி பாருங்க. ஆ, நாகம்மா வேறு அதுக்குள்ளே குட்டி போட்டு நிறைய இருக்குது.
அதான் ஒண்ணுக்கும் பயப்படல, எதுக்கும் பயப்படல.
ஆ
அங்க வராகி அம்மா இருக்காங்க, எனக்கு பயம் இல்லை அப்படின்னா.
ஆ, சாப்பாட்டுக்கு நிப்பாட்டலையா?
சாப்பாடு நிப்பாட்டி வந்து இவங்க கேட்டால் வேண்டாம்னு சொன்னாங்க.
ஆ, பஸ்ஸில் வரும்போது வாந்தி வந்துடும்னு பயந்துட்டீங்களோ?
நிப்பாட்டினாங்க.
இல்லை, அது வந்து பசி எடுக்கல.
ஆ
ரெண்டு.
ஒன்றரை மணிக்கு நிப்பாட்டினாங்க.
ஆ.
பாவாளியில் நிப்பாட்டினாங்க.
எந்த ஊரில்?
அது எந்த ஊர் தெரியல.
ஆ,
அது இந்த ஸ்ரீ என்னது ஆண்டாள்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில். ஆ, உங்கள் சேவையெல்லாம் நான் வீடியோ எடுத்து போடுறேன் என்ன? ம்.